Welcome to Abi Entertainment life. Hi friends and குட்டீஸ். சப்பாத்தி கள்ளி கட்டிங்ஸ் வந்து ஒரு நாலு பீஸ் கொண்டு வந்திருக்கேன். அந்த நாலுமே வந்து குட்டி குட்டி பிஞ்சுகள்லாம் இருக்குது. அதை உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஒரு ஏழு மணி வாக்கில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் சரியாக தெரியாது, கொஞ்சம் இருட்டாயிட்டிருக்கு அப்படின்றனால. என்னங்க இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது ஏழு மணின்னு சொல்கிறீங்க அப்படின்றீங்க. ஏழு மணி ஆனதுக்கப்புறம் தாங்க இருட்டே ஆகுது. ஸோ அதனால் உங்களுக்கு இப்படி தெரியுது. இந்த மாதிரி ஒரு நாலு கட்டிங்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
சப்பாத்தி கள்ளி நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்குறீங்க இல்லைங்க. பழத்தோட இல்லை ஏதாவது பிஞ்சு மாதிரி இருக்கிற மாதிரி சப்பாத்தி கள்ளி கட்டிங்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுக்காக தான் பறிச்சுட்டு வந்தேன். ஒரு ரெண்டு கஸ்டமருக்கு இந்த மாதிரி அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே வச்சுருக்க பாருங்கள், குட்டிங்க செல் கொண்டு வரேன்.
இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டு கட்டிங்ஸ் வந்து கஸ்டமருக்கு அனுப்ப போகிறேன், ரெண்டு கட்டிங்ஸ் வந்து எனக்கு. அதுக்கப்புறம் பெரிய சப்பாத்தி kalli palam, இது காமிடா. இந்த பெரிய சப்பாத்தி kalli palam இருக்கு இல்லைங்க, அது வந்து ரெண்டு கட்டிங்ஸ் வந்து இந்த மாதிரி பிஞ்சோடு கொண்டு வந்தேன். அந்த பிஞ்சில் வந்து பூ வச்சுருந்துச்சி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இதில் வந்து நிறைய பிஞ்சு இருக்குது. இதில் வந்து ஒரு மூணு பிஞ்சு இருக்குது. இதுவும் வேர் பிடிச்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா இருக்குது, எதுவுமே வாடாமல் நல்லா தான் இருக்குது. இந்த சப்பாத்தி கள்ளியும் வச்சு பார்க்கலாம். இது ஒரு கட்டிங்ஸ் தான், ஒரே ஒரு இலை மட்டும்தான் இருக்குது. இதையும் வந்து வச்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து இது வந்து பழுக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய கட்டிங்ஸ் வந்து காடு ஃபுல்லாக வச்சுருக்கேன். அது எல்லாமே வந்து கொஞ்சம் வேரோடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட்டிங்ஸ் மாதிரி தான் வச்சுருக்கேன். அது எப்படி வளர்ந்து வரக்கு மூணு வருஷம் ஆகும். இப்போ இது வந்து டக்குன்னு வளருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு இலை கட்டிங் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சப்பாத்தி kalli பழத்துக்கு ஆர்டர் போடுறவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா சப்பாத்தி kalli palam வந்து அதிகமாக கிடைக்கல. அப்புறம் நான் பறிக்கணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கேன். வாரத்தில் எப்படியும் ரெண்டு ஆர்டர் போடுவேன். இப்போ வந்து பழங்கள் கம்மியாக இருக்குது, என்னால் ரொம்ப தூரம் போக முடியல அப்படின்றனால தான் ஆர்டர் வந்து வாரத்துக்கு ஒன்று, இல்லைன்னா இந்த வாரத்தில் ஒரு ஆர்டர் போட்டேன். போன வாரம் சுத்தமாக போடவே இல்லை. ஏன்னா பழங்கள் அவ்வளோவா கிடைக்கல, எனக்கான வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால. கண்டிப்பாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.